இந்தியாவின் indigo விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், பயணிகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். இது உங்கள் தகவல் அரங்கம், நான் உங்கள் அகமது சியாம். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்தாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி காலை டெல்லியிலிருந்து வாரணாசி என்ற ஊருக்கு செல்வதற்காக விமானம் புறப்பட தயாராக இருந்த வேளையில் விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என்று மிரட்டல் வெளியாகி இருந்தது. கிடைக்கப்பெற்ற தகவலின்படி இந்த மிரட்டலானது ஒரு நபரால் நேரடியாக விடுக்கப்படவில்லை. மாறாக விமானத்தின் கழிவறையில் உள்ள டிஷ்யூ பேப்பர் ரோலில் பாம் என எழுதப்பட்டிருந்தது. இதன் ஊடாகத்தான் மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. டிஷ்யூ பேப்பர் ரோலில் பாம் என எழுதப்பட்டிருந்ததை பார்த்தவர்கள் கூச்சலிட்டார்கள். இதனை அடுத்து பயணிகள் உடனடியாக விமானத்தின் அவசர கதவின் ஊடாக வெளியேற்றப்பட்டார்கள். விமானத்திலிருந்து பயணிகள் வெளியேறும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலைமையால் உடனடியாக விமான அதிகாரிகள் பாதுகாப்பு படையினர் மற்றும் தீயணைப்பு படையினரை உடனடியாக வரவழைத்தனர். அதிரடியாக வருகை தந்த பாதுகாப்பு படையினர் உடனடியாக விமானத்தை தனி இடத்திற்கு கொண்டு போய் விமானத்தை சோதனை செய்து பார்த்தனர். சோதனை செய்த போது எந்த வெடிகுண்டும் கிடைக்கவில்லை. கடைசியாக கிடைத்தது போம் என எழுதப்பட்டிருந்த டிஷ்யூ பேப்பர் ரோல் தான் கிடைத்தது. சோதனையின் இறுதிக்கட்டத்தில் இது ஒரு ஏமாற்ற வேலை என தெரிய வந்தது. இந்த வேலையை யார் செய்தார்கள் என்பது விசாரணையில் தான் தெரிய வர இருக்கின்றது. இது உங்கள் தகவல் அரங்கம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.